சில காரணங்கள்னால மாணவர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, அவங்களோட ஆவணத்தில் டேட் ஆஃப் பர்த்தானது சேஞ்ச் ஆகி இருக்கலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் டேட் ஆஃப் பர்த்தை மாற்றுறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு மாணவர்கள் அவங்க வந்து டென்த்து முடிக்கிறதுக்கு உள்ள டேட் ஆஃப் பர்த்தை மாற்றணும் அப்படின்னா, மாணவர்களோட பெர்த் சர்டிஃபிகேட் இருக்கும். அந்த பெர்த் சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் ஸ்கூலு தலைமை ஆசிரியர்கிட்ட கொடுத்து டேட் ஆஃப் பர்த்தை மாற்றணும் அப்படின்னு மாணவர்களோட பேரண்ட்டு அல்லது பாதுகாவலர் சொன்னாங்க அப்படின்னா, ஸ்கூல் ஹெச்எம்மே வந்து அந்த டேட் ஆஃப் பர்த்தை மாற்றிக்கொள்ளலாம். தலைமை ஆசிரியர் வந்து இதுக்காக வேறு எதுவும் ஆவணங்கள் கேட்க வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் டென்த்து முடித்ததுக்கு அப்புறம் அப்போ வந்து டென்த்து சர்டிஃபிகேட்டில் அந்த டேட் ஆஃப் பர்த்தானது பதிவாயிரும். அந்த டயத்தில் டேட் ஆஃப் பர்த்தை மாற்றுறதுக்கு கல்வித்துறை இயக்குனரால் முடியாது. ஸோ அந்த டயத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீதிமன்றத்தில் வலியுறுத்தும் கட்டளை, அதாவது மேண்டேட்ரி இன்ஜெக்ஷன், அதே போல் சாற்று வழக்கு சூட் ஃபார் டெக்ளரேஷன், அதன் மூலமாகவும் வந்து பள்ளி இயக்க இயக்ககத்துக்கு அந்த பிறந்த தேதியை மாற்றுவதற்கு ஆணை பெற்று மாற்றிக்கொள்ளலாம். அதே போல் பொதுமக்கள், மத்திய மாநில அரசுகளில் பணிபுரிகிறவங்க டேட் ஆஃப் பர்த்தை மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க வந்து நிர்வாக தீர்ப்பாய சட்டத்தின்படி மத்திய மாநில தீர்ப்பாயத்தில் மனு தாக்கல் பண்ணி தகுந்த ஆர்டர், அதாவது ஆணை பெற்று தங்கள் பிறந்த தேதியை வந்து மாற்றிக்கொள்ளலாம். அதே போல் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிகிறவங்களும் அவங்களோட பிறந்த தேதியை நீதிமன்றத்தின் மூலமாகவும் சாற்று வழக்கு சூட் ஃபார் டெக்ளரேஷன் அதன் மூலமாகவும் அதற்கான ஆணையை பெற்று அவங்க டேட் ஆஃப் பர்த்தை மாற்றிக்கொள்ளலாம்.